கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதும் கான் அம்மானாய் நரியை குதிரை பரியாக்கி ஞானமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிவரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. அன்றே எந்த நாவியும் உடலும் உடைமையெல்லோமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோர் இடையூர் எனக்குண்டோ எண்டோள் முக்கனெம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. இந்த வரலாற்றினை சற்று தெரிந்து கொள்வோமாக. இங்கிருப்பவர் ஹரிமர்தன பாண்டியன். இவர் வந்தி பிராட்டியார், இவர் மாணிக்க வாசகர். குதிரையிலே வந்த சேவகனாராக சிவபெருமான் எழுந்தருளினார். ஹரிமர்தன பாண்டியனுடைய ஆட்சியின் கீழ் முதலமைச்சராக பணிபுரிந்தவர் மாணிக்க வாசகர். ராஜா பொருள் கொடுத்து குதிரை வாங்கிட்டு வர சொல்றார். இவர் போய் என்ன பண்றார், திருப்பெருந்துறையில திருக்கோயில் பணிக்கு செலவழிச்சிடுறார். ராஜா கோபம் வந்துடுறது, இவரை தண்டிக்கிறார் மாணிக்க வாசகரை. பொறுக்க மாட்டாத இறைவர் குதிரை சேவகனா வந்து நரியெல்லாம் குதிரையாக்கி ராஜாவை திருப்திப்படுத்திடுறார். அந்த இரவு என்ன ஆகுது, குதிரை ஏற்கனவே நரி தானே குதிரையா மாறிச்சு, அந்த குதிரையெல்லாம் திருப்பி நரியா மாறி ஊழ இட்டுட்டு போயிடுது. ராஜா கோவம் வந்துடுறது, மாணிக்க வாசகரை தண்டிக்கிறார். வைகை ஆற்றங்கரையில நிக்க வச்சு கற்கி முறுக்கி அப்படின்னு கல்லை வச்சு அவரை தண்டிக்கிறார். சிவபெருமான் தன்னுடைய அடியார் கஷ்டப்படுறத பொறுத்துக்கவே மாட்டார். உடனே என்ன பண்றார், வைகை ஆற்றுல வெள்ளத்தை ஏற்படுத்துறார். வெள்ளம் வந்தோடனே ராஜா அந்த நாட்டு மக்களை காப்பாற்றணும்னு என்ன பண்றார், அந்தந்த இல்லத்திற்கு உள்ளவர்கள் அடைக்கணும் அப்படின்னு மண்ணை வச்சு அடைக்கணுங்கிறார். அப்ப வந்தி பிராட்டின்னு ஒரு சிவபக்தை, அந்த அம்மா புட்டு விற்று தன்னுடைய பொழப்பை நடத்திட்டு இருக்காங்க. சிவபக்தை அவங்க. இந்த வந்தி பிராட்டிக்கு அருள் செய்ய வேணும்னு சிவபெருமான் ஒரு சிறு குழந்தை வடிவத்தில் வர்றார். எதுக்கு அப்படின்னா, அந்த அம்மா வீட்டினுடைய பகுதியை அடைப்பதற்காக இந்த அம்மாட்ட வந்து சிவபெருமானே வர்றார். குழந்தை வடிவத்தில் வந்து நான் வந்து இந்த உங்களுடைய பணியை செய்யறேன் அப்படிங்கிறார். அப்போ அந்த அந்த அம்மா சொல்ற, எனக்கு கொடுக்கறதுக்கு பொருள் இல்லையே உனக்கு உங்களுக்கு அப்படின்னு உடனே, நீங்கள் பிட்டு எனக்கு கொடுங்க, அதுவும் நல்ல புட்டை விற்றுக்கங்க, உலர்ந்த புட்டை நான் எடுத்துக்கிறேன்னு. சுவாமி என்ன பண்ணுறார், குழந்தை அங்கே போய் அடைக்கிற மாதிரி அடைக்க மாட்டேங்கிறார். மற்றவங்க அடையெல்லாம் அடைச்சி விட்டுரு, களைச்சி விடுறார். அப்போ ராஜா மேற்பார்வையிட வர்றார் ஹரிமர்தன பாண்டியன். பார்த்த உடனே இந்த குழந்தைய பார்த்தா தேஜஸாக இருக்கார். வந்தவர் சிவபெருமான், ஆனாலும் கோபம் இருக்கு. ஏன்னா இந்த குழந்தை இப்படி வேணும்னே தப்பு தப்பாக எல்லாம் அடைப்பெல்லாம் களைச்சி விடுதேன்னு சொல்லிட்டு பெரம்பால் அடிச்சு விடுறாரு. அடித்த உடனே எல்லா ஜீவராசி மேலேயும் அந்த அடி விழுது. விழுந்த உடனே சுவாமி சொரூப நிலைக்கு வந்து சொல்றார் மன்னன்ட்ட. என்ன சொல்றார்? ஹரிமர்தன பாண்டியா, மாணிக்க வாசகன் நம்முடைய அடியான், உன் பணியிலிருந்து அவனை விடுவித்து என் பணிக்கு நீ அவனை அனுப்புவாயாக அப்படின்னு சொன்ன உடனே ராஜா பயந்துடுறான். பயந்து சுவாமியுடைய திருவடியில விழுந்து அன்றிலிருந்து அந்த சிவபாத்தியர் தென்னவன் பிரம்மராயன்னு அறியப்பட்ட மாணிக்க வாசகர் சிவப்பணிக்கு அனுப்பப்பட்டு சிவபெருமானுடைய அருளை பெறுறார். வந்தி பிராட்டிக்கோசரம் சிவனே எழுந்தருளினாருங்கிறது இந்த நாள். இந்த ஆவணி மூலம்ங்கிற ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தில் தான் இந்த நரியெல்லாம் குதிரையா மாறி திருப்பி குதிரையெல்லாம் நரியா போச்சு. அந்த நாள் தான் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் அருள் பண்ணார், வந்தி பிராட்டியாருக்கு அருள் பண்ணார். ஒரு கூட்டு பிரார்த்தனையா அந்த நரியை குதிரையாக்கின பாட்டை எல்லாரும் சேர்ந்து விண்ணப்பமா செய்வோம். திருச்சிற்றம்பலம்.